அத்தியாயம் அறுபத்தொன்பது. பிரியாவிற்கு இது வேண்டுமா அது வேண்டுமா என்று விழுந்து விழுந்து உபசரித்து ஊட்டி விடாத குறையாக அவளை சாப்பிட வைத்தான் விக்ராந்த். இறுதியாக இப்போ கேக் டைம். பர்த்டே பேபி வாங்க வாங்க கேக் கட் செய்ங்க. அப்போதான் சாப்பிட முடியும் என்றான். இப்போவேவா? இப்போ தானே சாப்பிட்டோம் என்றாள் பிரியா தயங்கி தயங்கி. ஒரே ஒரு பீஸ் கேக் சாப்பிட்டா ஒன்னும் குறைஞ்சு போக மாட்ட செல்லம். வா வா கேக் கட் செய்யலாம். அதற்கு மேல் மறுக்க பிரியாவிற்கு மனம் வரவில்லை. அவளின் அமைதியை சம்மதமாக எடுத்துக்கொண்ட விக்ராந்த் உற்சாகத்துடன் கேக்கை கொண்டு வந்து அவளின் முன் வைத்துவிட்டு, அவனும் மீண்டும் அவளின் அருகில் அமர்ந்து கொண்டு போனில் செல்ஃபி எடுத்துக்கொண்டான். நாம சூப்பர் ஜோடி செல்லம். என்றவன் ஹாப்பி பர்த்டே பிரியா. என எழுதப்பட்டிருந்த அந்த சாக்லேட் வெனிலா கேக்கில் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றினான். பின் பிரியாவிடம் கத்தியை கொடுத்துவிட்டு உற்சாகமாக ஹாப்பி பர்த்டே பாடல் பாடினான். மாலையிலிருந்து நடப்பவை எல்லாம் நிஜமா இல்லை கனவா என்ற கேள்வியுடனே மெழுகுவர்த்தியை அணைத்து சின்னதாக கேக்கை கட் செய்து விக்ராந்த் பக்கம் நீட்டினாள் பிரியா. Thank you என்றவன் அதில் பாதியை அவளுக்கு ஊட்டிவிட்டான். வெட்கத்துடன் கையில் வாங்கிக் கொண்டவள் என்ன இப்படி ஏதேதோ செய்றீங்க? நான் என்ன சின்ன குழந்தையா என்றாள். இன்னும் ஃபன் டைம் முடியலை செல்லம். இரு வரேன் என்றபடி நகர்ந்தவன் அருகே இருந்த மேஜை மீதிருந்த பெரிய கிஃப்ட் பாக்ஸை எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தான். என் செல்லத்துக்கு என்னோட ஸ்பெஷல் கிஃப்ட். ஆச்சரியத்துடன் கையில் வாங்கி விழிகள் விரிய அவன் கொடுத்த பரிசை பார்த்தவளின் உதடுகள் மட்டும் இதெல்லாம் எதுக்கு என்றது. தேவையில்லையா? இல்லை. நீங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கவே வேண்டாம். ஓஹோ. அவன் குரலில் இருந்த வேற்றுமை உணர்ந்து நிமிர்ந்து பார்த்தவள் புரியாமல் என்ன என்றாள். புன்னகை மின்ன இது எதுவுமே உனக்கு பிடிக்கலை? என்றான் விக்ராந்த். பிடிக்கலைன்னு இல்லை, ஏன் தேவையில்லாமல்? கம் ஆன் பிரியா. உன் மனசுல இருக்க ஆசையெல்லாம் எனக்கும் தெரியும். அதை மட்டுமில்லை அதைவிட அதிகமா செய்யவும் எனக்கு ஆசையா இருக்கு. பிரியா புரியாமல் விழித்தாள். என்ன அப்படி பார்க்குற செல்லம்? நாங்கெல்லாம் பிட் அடிச்சு பாஸ் செய்றவங்க. நீ எழுதி இருந்ததையெல்லாம் படிச்சிட்டோம்ல. என்ன? எது? கேட்கும் போதே அவளின் டைரி நினைவில் வந்து விஷயம் புரிந்துவிட உங்களுக்கு எப்படி என் டைரி பத்தி தெரியும் என தொடங்கி ஏன் படிச்சீங்க என்ற கேள்வியுடன் முடித்தாள் பிரியா. நான் படிக்காம வேற யார் படிக்கிறது? அது என் டைரி. தெரியும் அதனால தான் படிச்சேன். உனக்கும் எனக்கும் நடுவே எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. பிரியாவின் முகத்தில் மெல்லியதாய் ஏதோ மாற்றம் வந்து போனது. தலையை குனிந்து கொண்டு அமைதியாக இருந்தாள் அவள். சில வினாடிகள் காத்திருந்த விக்ராந்த் ஹேய் கோபமா? சாரி டா. உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதான் அதை படிச்சேன். தப்புன்னா சாரிடா என்றான் உண்மையான வருத்தத்துடன். பிரியா நிமிர்ந்து அவனை பார்த்தாள் ஆனால் எதுவும் சொல்லவில்லை. தன்னுடைய நாற்காலியை அவளின் அருகே போட்டு உரசுவது போல அமர்ந்த விக்ராந்த் என் சைட்லேயும் நான் எதையும் உன் கிட்ட மறைக்க கூடாது.
அம்மா உன்னை எனக்காக செலக்ட் செய்தது பத்தி எல்லாம் உனக்கே தெரியும். ஆனால் யாருக்குமே தெரியாத ஒரு சீக்ரெட் இருக்கு உன் கிட்ட சொல்லட்டுமா என்றான் மிருதுவான குரலில். பிரியா இப்போதும் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவளின் விழிகளில் ஆர்வம் தெரிந்தது. எனக்கு வரப்போற மனைவி பத்தி எனக்கு ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு கனவு எனக்கு அடிக்கடி வரும். எப்போ எந்த டைம்னு இல்லாம எப்போ வேணா வரும். அந்த கனவுல வர மாதிரியே மனைவி வேணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஓ. பிரியாவின் அந்த ஒரு எழுத்து பதிலே தனி தெம்பை கொடுக்க பேச்சைத் தொடர்ந்தான் விக்கிராந்த். அந்த கனவுல ஏர்லி மார்னிங் டைம்ல என் ட்ரீம் வைஃப் வருவா. லைட் ரெட் கலர்ல பார்க்க தேவதை மாதிரி இருப்பா. இப்போ நீ இருக்கியே அதே மாதிரி. பிரியாவின் முகத்தில் ஆவலும் வெட்கமும் கலந்து தெரிந்தது. அதை ரசித்துக் கொண்டே பிரியா கட்டியிருந்த சேலையின் தலைப்பை தன் கையில் எடுத்து காதலுடன் சுற்றிக் கொண்டான் விக்கிராந்த். உங்க கனவு பத்தி முழுசா சொல்லுங்க. முதல் முறையாக பிரியா தயக்கம் இல்லாமல் ஆவலுடன் கேட்கவும் விக்கிராந்தின் மனம் துள்ளி குதித்தது. ஆனாலும் அதை அடக்கிக் கொண்டு சாதாரணமாகவே அந்த கனவுல. என தொடங்கி முழு கனவையும் அவளிடம் விவரித்தான். தொடர்ந்து உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியலை. நீ இங்கே ஸ்டே செய்திருந்தப்போ இதே சாரியை ஒரு நாள் கட்டியிருந்த. என ஆரம்பித்து அவனின் மனதில் இருந்த குழப்பத்தையும் அவளை விடிகாலையில் அந்த சேலையில் பார்த்ததும் அவன் மனதில் ஏற்பட்ட தெளிவைப் பற்றியும் சொன்னான். அந்த செகண்ட் எல்லா குழப்பமும் காணாம போயிடுச்சு செல்லம். நீ தான் எனக்குன்னு என் மனசுக்கு தெளிவா தெரிஞ்சிடுச்சு. அதான் இந்த சாரி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். வெட்கத்தின் பிரதிபலிப்பாய் பிரியாவின் முகம் மொத்தமாகவே இப்போது இளம் சிவப்பு நிறத்தில் மின்னியது. ஆனால் அதையும் தாண்டி அவளின் முகத்தில் மலர்ச்சி இருந்தது. இது என்னை தவிர யாருக்குமே தெரியாத ரகசியம். இப்போ உனக்கும் தெரியும். முதல் நாள் போட்டோல உன்னை பார்த்தப்போவே நான் கிளீன் போல்ட். ஆனால் அன்னைக்கு விடிகாலையில உன்னை இந்த சாரில பார்த்தப்போதான் சுத்தம். என் கனவு உன்னை பார்த்தது எல்லாம் இந்த மரமண்டைக்கு புரிய லேட் ஆச்சு. இப்போ புரியுதா இந்த சாரி ஏன் ஸ்பெஷல்னு? எவ்வளவு வருஷமா உங்களுக்கு இந்த கனவு வருது? ஒரு அஞ்சு ஆறு வருஷமா. ஏன்? அப்புறம் எப்படி ஆர்த்தி? அவள் உதடுகளில் கை வைத்து பேசாமலிருக்க ஜாடை செய்தவன் அதெல்லாம் இப்போ பேசுற பேச்சா? இன்னொரு நாள் பேசுவோம் செல்லம். என்றான் காதலுடன். அதை ஏற்றுக்கொள்ளாமல் பிரியா அவனை பார்த்து கோபமாக முறைக்கவும் விக்கிராந்தின் உதட்டில் பெரிய சிரிப்பு உதயமானது. சிரிக்காதீங்க. உங்க கதை எனக்கு தேவையில்லை. ஆனால் நீங்க என் டைரியை என்னை கேட்காம படிச்சது சரி கிடையாது. என ஸ்ட்ரிக்ட் டீச்சர் தோரணையில் சொன்ன பிரியா அப்படியே நாற்காலியிலிருந்து எழுந்து கொண்டாள். விக்கிராந்தும் என்ன செல்லம் நீ. என சொல்லிக் கொண்டே எழுந்து நின்றான். அமர்ந்திருந்தபோது உரசும் நிலையில் இருந்தவர்கள் இருவரும் எழுந்து நின்றபோதும் அதே நெருக்கத்துடனே தான் இருந்தார்கள். அந்த நெருக்கம் என்னவோ செய்ய பிரியா தானாக சில அடிகள் பின்னே எடுத்து வைத்தாள். சாரி டா பிரியா. நான் டைரியை எடுத்தப்போ அம்மா கூட வீட்டுல இருந்தாங்க. அவங்களுக்கு நான் என்ன எடுத்தேன்னு தெரியாது. ஆனாலும் உன்னுடையதை நான் எடுத்ததை அவங்க ஸ்டாப் செய்யலை. அதான் தப்பில்லைன்னு நான் முடிவுக்கு வந்தேன். சாரி டா. விக்கிராந்த் பேசிக்கொண்டே பிரியாவைப் போலவே சில அடிகள் முன்னே எடுத்து வைத்து மீண்டும் அவளின் அருகில் வந்தான்.
பச் என அலுத்துக் கொண்டே அவனிடம் இருந்து விலகி இன்னும் சில அடிகள் பின்னே எடுத்து வைத்த பிரியா சுவரில் இடித்துக் கொண்டு நின்றாள். யோசிக்க ஒரு வினாடி கூட எடுத்துக் கொள்ளாமல் அவளின் அருகே சென்று இரண்டு கைகளையும் அவளின் அருகே சுவரில் வைத்து சுவராக்கிய விக்கிராந்த் அவளையே பார்த்துக் கொண்டு நின்றான். அவனின் கண்கள் காதலுடன் மின்னியது.